தனுசு ராசிக்காரர்களுக்கு சுபகதிரி யோகம் உண்டாகப் போகிறது. நினைத்ததை நடத்துவதற்கும் சாதித்துக் காட்டுவதற்கும் இந்த தை மாதம் அனுகூலமான மாதமாக இருக்கும். அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்கள் தை மாதத்தில் பெறப்போகும் நற்பலன்கள் என்ன என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை தை மாதத்தில் 9ஆம் பாவ அதிபதியே 2ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறார். 9 கூடிய வாய்ப்புதான் சொத்து சுகத்தை தரும். உழைத்த உழைப்புக்கான வருமானம் கிடைக்கும். உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நிறைய பேருக்கு வீடு வாங்குவது, வாங்கிய வீட்டில் பால் காய்ச்சுவது, வீட்டுக்குள் மாற்றங்கள் செய்வது, சமையலறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றங்களை செய்யும் வாய்ப்பு உண்டாகும். ராசிநாதன் 6ஆம் இடத்தில் இருந்து கொண்டு 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்ப்பதால் சுபகதிரி யோகம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பை வழங்குகிறார். நினைத்ததை நடத்துவதற்கும் சாதித்துக் காட்டுவதற்கும் இந்த தை மாதம் அனுகூலமான மாதமாக இருக்கும். நல்ல தூங்கலாம், அனுபவிக்கலாம், ஊர் சுற்றலாம், மனதை சந்தோஷப்படுத்தலாம். பொருளாதார விருத்திகள், மற்றவர்களுக்கு கொடுத்த பணம் திரும்பி வரும், தீர்த்த யாத்திரை போன்ற இறைவனின் அருள் சார்ந்த நல்ல விஷயங்களை அனுபவிப்பீர்கள். இதே தனுசுவுக்கு 4ஆம் இடத்துக்கு சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். சுக்கிரனும் வியாழனும் பரிவர்த்தனை பெற்று ஒருவர் உச்ச பலத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த 4ஆம் இடம் 6ஆம் இடம் இரண்டும் பரிபூரணமாக இருக்கிறது. நிறைய பேர் கார் வாங்குவதற்கான யோகம் ஏற்படும். எதையாவது விற்று மற்றொரு பொருளை வாங்குவீர்கள். புதிய ஒப்பந்தங்களை போடுவீர்கள். புதிய வேலைவாய்ப்பில் இணைவீர்கள். உங்களை இருக்கின்ற இடத்தில் இருந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றும் அமைப்பு உண்டாகும். 4ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது இசைத்துறை, காவல்துறை, சினிமா துறை, மீடியாவில் வேலை செய்பவர்களுக்கு நல்ல பெயர், புகழை கொடுக்கும். உங்கள் வருமானத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வேறு என்ன செய்யலாம் என்று யோசித்து செயல்பட்டு முன்னேறுவீர்கள். வாகனங்கள் மூலமாக தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பழைய வாகனங்களை மாற்றும் சூழல் ஏற்படும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டு, விருது போன்றவை கிடைக்கும். பெயர் புகழ் உண்டாகும். குரு பகவான் 6ஆம் இடத்தில் சுக்கிரன் வீட்டில் இருப்பதால் பெரிய கெடுதல் ஏற்படாது. நிச்சயமாக பொருளாதார வளர்ச்சி கிடைக்கும்.
சொந்த தொழிலில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். அச்சு தொழில், காகித தொழில், கம்யூனிகேஷன் தொழில் செய்பவர்களுக்கு அதிகபட்ச நன்மைகள் கிடைக்கும். இளம் பிள்ளைகளை வளர்ப்பது, பார்ப்பது, புதிய குழந்தை பாக்கியம் தை மாதத்தில் உண்டாகும். சனி பகவான் மூன்றாம் இடத்தில் வீற்றிருப்பதால் கண், காது, மூக்கு, தொண்டை பிரச்சனை ஏற்படும். வயதானவர்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். கும்பத்தில் சந்திரன் அமர்வதால் சளி தொல்லைகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. நான்காம் இடத்தில் ராகு இருப்பதால் தாயின் உடல், மனநிலைகளில் குழப்ப நிலை ஏற்படும். 10ஆம் இடத்தில் கேது இருப்பதால் மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம், லாபம், பெயர், புகழ் உண்டாகும். முருக வழிபாடு உங்களை முன்னேற்றப் பாதையில் அழைத்துச் செல்லும்.
गणपतिं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम्। गणपति।